ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் போட போகிறோம். நம்ம வந்து அது வந்து நல்லா ஹெல்த்தியானது, நல்லா ஒரு புரதச்சத்து எல்லாம் நிறைஞ்ச ஒரு இது, நல்லா நடக்கடலை உருண்டை. அதுதான் நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ போட போகிறோம். அந்த நடக்கடலை உருண்டை டெய்லி எடுத்துக்கணும், டெய்லி எல்லாருமே எடுத்துக்கணும். நடக்கடலையை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அது கிடையவே கிடையாது. நடக்கடலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம இதயத்துக்கு நல்ல பலமாக பாதுகாக்கக்கூடியது அந்த நிலக்கடலையை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துட்டோம்னா உடம்புக்கு நல்ல முழு சத்துக்களும் அதுக்குள்ளே நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட அதில் வெல்லமும் சேருது. வெறும் நிலக்கடலையை வந்து வெறும் நிலக்கடலை சாப்பிட்றது சாப்பிட்டாலும் அதோட சேர்த்து கொஞ்சம் ஸ்வீட்டு வெல்லத்தை சாப்பிட்டாக்கா அதுக்கு அவ்வளோ ஒரு பவர்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சத்து நிறைஞ்சது, செரிமா செரிமான சக்தியும் அது கொடுக்கக்கூடியது. அந்த அப்படிப்பட்ட நடக்கடலையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த நடக்கடலையை நம்ம சும்மா சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெல்லத்தை சேர்த்து அதை பக்குவமாக செஞ்சு ஒரு கடலை உருண்டையாக நம்ம செஞ்சு வச்சு செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப அதில் ஏலக்காய் அது இது எதுவுமே சேர்க்கலை, நான் சும்மா சாதாரணமாக தான் செய்ய போகிறேன். அந்த மாதிரி செய்ய போகிறேன். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அவ்வளோ ஒரு அருமையானது. டெய்லி ஒரு கடலை உருண்டை நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு நமக்கு ஃபுல் ஒரு நாளைக்கு உள்ள சத்து பூரா நமக்கு அதில் கிடைக்கும். அப்படிப்பட்ட நடக்கடலையை நம்ம உருண்டையாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இன்றைக்கி வந்து நம்ம நல்லா நிலக்கடலை பருப்பு உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு கப்பு நடக்கடலை நான் வறுத்து நல்லா கொஞ்சம் தோல்லாம் எடுத்துட்டு வச்சுருக்கேன். நல்லா கோபுரமாக அளந்துக்கோங்க. அதுக்கு அரை கப்பு வெல்லம் அதை வந்து உடச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி இந்த வெல்லத்தை பாகு காய்ச்சிக்கலாம். இது ரெண்டும் ஒரே க கப்பு வந்து ஒரே அளவு உள்ளது, ரெண்டும் சேம் கப்பு தான். அதனால் இதுலேயே ஏதோ ஈக்குவலாக உள்ள கப்பு. அதனால் ஒரு கப்புக்கு அரை கப்பு வெல்லம் எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு கால் கப்பு தண்ணி சேர்க்கணும். கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாகு கரையட்டும். இந்த பருப்பு வந்து நல்லா அந்த மாதிரி கலராக கொஞ்சம் வெ ரொம்ப வெள்ளையாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி பொன் நிறமாக ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த மாதிரி உள்ள அளவுக்கு எடுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். வறுத்த கடலை பருப்பு. வறுக்காத பச்சை கடலையாக இருந்தால் நீங்கள் வறுத்து தோலை எடுத்து வச்சுக்கோங்க. நான் தோலெலாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாகு காயுது, நல்லா காஞ்சி கரைஞ்சி வரட்டும். நல்லா க என்ன வெல்லம் இருக்குது, கரையட்டும்.
இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டிக்கலாம். பாகு வடிகட்டியாச்சு. கல் இருக்கும் வடியில் பாருங்கள், தூசி கல்லெல்லாம் இருக்குது. அதனால நம்ம வடிகட்டிக்கிறது நல்லது. இப்போ இந்த பாகை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதே பேனில் கழுவிட்டு வச்சுருக்கேன், அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாகு காயட்டும். பாகு கொதிக்குது. இது வந்து நம்ம பதம் பார்த்து தான் போடணும், இல்லைன்னாக்க ரொம்ப ஹார்டாயிரும் கடலை உருண்டை. நம்ம ஒரு ஜவ்வு மிட்டாய் மாதிரிக்கு ஒரு பதம் வேணும். கொதிக்கட்டும். எடுத்து பார்க்கலாம். உருட்டை வருது, இந்த மாதிரி வருது. இப்போ இந்த கடல் பருப்பை இதில் கொட்டியாச்சு. அப்படியே எடுத்து கிளறிக்கலாம். எல்லா பருப்பையும் போட்டுடலாம். அப்படியே பிடிக்கும் நமக்கு கரண்டிலெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி இது பண்ணி விட்டு நம்ம எடுத்து பிடிக்கணும். எடுத்தோன்னா எடுத்து அப்படி பிடிக்க வரணும். சூட்டோடு தான் பிடிக்கணும். இங்கே பாருங்கள் எப்படி பிடிக்க வருதுன்னு. இதில் நான் ஏலக்காய் எதுவுமே போடலை, சும்மாவே நார்மலாக போட்டாலே நல்லாயிருக்கும். ஒன்றுமே நான் போடலை. இங்கே பார்த்தீங்களா, நல்லா கொஞ்சம் இறுக்கி பிடிக்கணும். உங்களுக்கு அது பிடிக்க சூடாக ஒரு மாதிரி ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியாக வரும். அப்போ லேசாக வந்து அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு பிடிக்கலாம். உங்களுக்கு கையில் ஒட்டவெல்லாம் இல்லை. அப்படி உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லேசாக நம்ம சமைக்கிற ஆயில் இருக்குல்ல, அதை எடுத்து தொட்டு பிடிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆறட்டும். லைட்டான சூட்டில் நம்ம பிடிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் ஆயில் தொட்டுக்கிட்டு நம்ம கூட உங்களுக்கு பிடிச்சிக்கோங்க. இறுக்கி பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
அந்த சூட்டோடய பிடிச்சிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். வெது வெதுன்னு சூடு இருக்கணும், கை கொஞ்சம் பொறுக்கிற மாதிரி. அப்படி போட்டோம்னா சத்தம் கேட்கணும். ரொம்ப ஈஸியானது பிள்ளைங்களுக்கு. இது டெய்லி ஆளுக்கு ஒன்று கொடுத்தா பெரியவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு கடலை உருண்டை அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கடலைப்பருப்பு அவ்வளோ நிலக்கடலை பருப்பு அவ்வளோ நல்ல ஒரு சத்து. இதை வந்து ஆளுக்கு ஒரு ஒன்று ஒன்று ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டா கூட அவ்வளோ சத்து இருக்குது இதில். அவ்வளோதான், எல்லாத்தையும் இதை பிடிச்சிக்கலாம். பாருங்கள் இத்தனை பீஸ் வந்திருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு பதினஞ்சு பீஸ் வந்திருக்கு. இங்கேயும் இன்னும் ரெண்டு இருக்குது, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். கரண்டியில எல்லாம் ஒட்டியிருக்குல்ல, அதெல்லாம் ஹீட் பண்ணி நம்ம சூடு பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியானது. அந்த கொஞ்சோண்டு அந்த பதம் மட்டும் பாக பார்த்துட்டோம்னா அவ்வளோ கரெக்டாக ரொம்ப ஈஸியாக. வேறு இதில் எதுவுமே நான் சேர்க்கவே இல்லை பாருங்கள். வெல்லம், பருப்பு, தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான். அதே மாதிரி செஞ்சு பாருங்க, அவ்வளோ ஹெல்த்தியானது இந்த கடலை, நிலக்கடலை. அதை வந்து நம்ம வெல்லத்தோடு சேர்த்து சே சாப்பிட்ற போது அதுக்கு சத்து நிறைய கிடைக்கும். நம்ம ஜீரண சக்தியும் உண்டு. வெல்லம் சேர்த்து தான் கடலைப்பருப்பு சாப்பிடும்போது சாப்பிட்டா கொஞ்சம் வெல்லம் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடலைப்பருப்பை வெல்லத்தோடு சேர்ந்து செஞ்சு உருண்டை உருட்டி பிடிச்சி கொடுத்தா சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம எத்தனை நாளைக்கு வேணாலும் இதை வச்சுக்கலாம். பத்து நாளைக்கு கூட நம்ம பத்து நாளைக்கு மேலே வச்சுக்கலாம். இது இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சு செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டு நீங்களும் சாப்பிட்லாம். எல்லாருக்குமே கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு செஞ்சாச்சு பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக எவ்வளோ நேரம் ஆச்சு பாருங்கள், எவ்வளோ குயிக்காக செஞ்சாச்சுன்னு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான கடலை உருண்டை செஞ்சு வச்சாச்சு. நடக்கடலை உருண்டை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.